Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். படுக்கை அறையில இதை மட்டும் வைக்க கூடாது என்கிறது வாஸ்து சாஸ்திரம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். படுக்கை அறையில வாஸ்து குறைபாடு இருக்கு அப்படின்னு சொன்னா அது பலவிதமான எதிர்மறை எண்ணங்களை நம்மிடம் உருவாக்கி அந்த அறையில தங்கக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையே பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுமாம். வாஸ்து சாஸ்திரப்படி படுக்கை அறையில இருக்க வேண்டிய பொருட்கள், இருக்கக்கூடாதவற்றை தெரிஞ்சுக்கலாம். உங்கள் படுக்கை அறையில எந்த கடவுளுடைய படமும் இருக்கவே கூடாது. மதம் சம்பந்தப்பட்ட புத்தகங்களும், அதாவது பகவத்கீதையோ குரானோ பைபிளோ படுக்கை அறையில இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதனை உடனே பூஜை அறைக்கு மாற்றிவிடுங்கள். பூஜை அறைக்கு மாற்ற முடியாதவர்கள் வேறு இடத்துல அதை எடுத்து வைத்து விடுங்கள். அதே போல நாம் படுக்கக்கூடிய படுக்கையில போர்வை, தலையணை உறை போன்றவை கருப்பு நிறத்துல இருக்கக்கூடாது. அப்படி பயன்படுத்துவதால் கணவன் மனைவி உறவுல விரிசலானது ஏற்படும். தினம்தோறும் அந்த படுக்கையில படுத்து உறங்கக்கூடியவர்களுக்கு இடையே எந்த விதமான ஒரு உறவும் இல்லாத ஒரு சூழல் ஏற்படும். அடிக்கடி சண்டைகள் வந்துகிட்டே இருக்கும். அதனால படுக்கை விரிப்பு, தலையணை உறை இது போன்றவற்றில கண்டிப்பாக நிறத்தை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். படுக்கை அறையில தாஜ்மஹால் படத்தை வைக்க வேண்டாம். தாஜ்மஹால் அன்பின் அடையாளம் என்றாலும் கூட அது ஒரு கல்லறை. அதனால இது போன்ற படங்களை படுக்கை அறையில வைக்க வேண்டாம். படம் மட்டுமல்ல, சிலையாக இருந்தாலும் கூட தாஜ்மஹாலை படுக்கை அறையில வைக்காதீர்கள். இப்படிப்பட்ட சில விஷயங்கள் உங்களுடைய படுக்கை அறையில இருந்ததுன்னா உடனே அதை சரி செய்யுங்கள். படுக்கை அறை என்பது நாள்தோறும் காலை முதல் இரவு வரை ஓயாது உழைத்துவிட்டு இரவு நாம் ஓய்வு எடுப்பதற்காகவும் நிம்மதியாக இருப்பதற்காகவும் அமைதியாக இருப்பதற்காகவும் படுக்கையை நோக்கி படுக்கை அறைக்கு நம்ம வரோம். அது ஒரு ஆறுதலை காண வேண்டிய இடம், மனம் நிம்மதியாக இருக்க வேண்டிய ஒரு இடம். அதனால வேட்டை விலங்குகள் வேட்டையாடுவது போன்ற படங்களை படுக்கை அறையில வைக்க வேண்டாம்.
இதுவும் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துவதோடு கருத்து வேறுபாடை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். படுக்கை அறையில ஒரே ஒரு படுக்கையை மட்டும் வைத்திருங்கள். ஒரு அறையில 2 படுக்கைகள் அல்லது படுக்கையில் 2 மெத்தைகள் இருப்பது உங்கள் உறவில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். இப்ப இருக்கக்கூடிய வீடுகள்ல படுக்கை அறையுடன் குளியல் அறையும் இணைக்கப்பட்டு இருக்கு. படுக்கை அறை எப்பொழுதும் ஈரமில்லாமல் காய்ந்து இருப்பதில் கவனம் செலுத்துங்கள். அதே போல அந்த குளியலறை கதவானது எப்பொழுதும் மூடியே இருக்க வேண்டும். ஒரு சில வீடுகள்ல அந்த படுக்கை அறையோடு சேர்ந்திருக்கக்கூடிய குளியலறை எப்பொழுதும் திறந்தே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய வீட்டுல மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும். அந்த அறையில தங்கக்கூடியவர்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதோடு கணவன் மனைவிக்கு இடையே சண்டைகள் உண்டாகும். எப்பொழுதும் ஈரமானதாக படுக்கை அறை இருப்பதால் அது நோய் தொற்று ஏற்படுத்த வழிவகுப்பதோடு கடன் நிலைமையை ஏற்படுத்தும். படுக்கை அறையின் மூலையில் படுக்கையை வைப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் இது நேர்மறை ஆற்றல் முழுவதுமாக சீராக இருப்பதை தடுக்கின்றது. வாஸ்துப்படி படுக்கை சுவரின் மைய பகுதியில் இருக்க வேண்டும். படுக்கையை சுற்றி செல்ல போதுமான இடம் இருப்பது ரொம்பவே நல்லது. படுக்கையை ஒருபோதும் அறையுடைய நடுவில் வைக்காதீர்கள். ஏனெனில் இது பிரம்மஸ்தானம். வீட்டின் நடுப்பகுதி ஆற்றல் மூலமாகும். உங்கள் படுக்கையில் தூங்கும் போது தலை கிழக்கு அல்லது தெற்கு நோக்கி இருக்க வேண்டும். இது குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் மற்றும் தூக்கம் சிறப்பாக கிடைக்க உதவுகின்றது. ஒருபொழுதும் வடக்கு நோக்கி தலையை வைத்து படுக்காதீர்கள்.
AisHutte channel.
படுக்கைக்கு வந்தவுடன் எதிர்மறையான சிந்தனைகள் நீங்குவதற்கு செப்பு கம்பியை 4 கால்களையும் சுற்றி வையுங்கள். இப்படி செய்யும் பொழுது நேர்மறை சூழலை உருவாக்கும். இதனால வாழ்க்கையில பல பிரச்சனைகள் தானாகவே சரியாகும். வாஸ்து சாஸ்திரப்படி படுக்கைக்கு அடியில் செருப்புக்கள் மற்றும் பிற அத்தியாவசியமற்ற பொருட்களை வைத்திருக்கும் பழக்கம் உங்கள் படுக்கை அறையில் எதிர்மறை சக்தியை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துவதால் படுக்கை அறையை எப்பொழுதும் மிக கவனமாக கையாள வேண்டும். காலணிகளையோ அல்லது படுக்கைக்கு கீழ் இரும்பு பொருட்கள் வைப்பதை தவிர்க்க வேண்டும். மிக முக்கியமாக உங்கள் படுக்கைக்கு கீழ், அதாவது கட்டிலுக்கு கீழே எந்த விதமான பொருளையும் வைக்க வேண்டாம். படுக்கை அறையில பயன்படுத்தக்கூடிய பெட்ஷீட், தலையணை, ஸ்கிரீன், மிதியடி போன்றவை சிகப்பு நிறத்தில் இருந்தால் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை வரும். ஏற்கனவே கருப்பு நிறத்தை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதோடு சிவப்பு நிறத்தையும் தவிர்த்து விடுங்கள். தூங்கும் அறையில் வெளிச்சம் குறைந்த மஞ்சள் நிற பல்புகள் தூக்கத்தை கெடுக்கும். அடர்பச்சை, நீலம் ஆகிய நிறங்களை கூட தவிர்ப்பது நல்லது. குறைந்த வெளிச்சம் உள்ள வெள்ளை நிற அல்லது ஊதா நிற பல்புகளை பயன்படுத்தினால் நன்றாக தூக்கம் வரும். படுக்கையறையின் கீழே, படுக்கைக்கு கீழே இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் இருந்தால் அதனை உடனே அப்புறப்படுத்தி விடுங்கள். இது நிச்சயம் நம்முடைய நிம்மதி குறைவிற்கு காரணமாக இருக்கும். இரும்பு என்பது சனி பகவான் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பொருள். இந்த பொருள் படுக்கை அறையில் இருந்தால் தூக்கமின்மை பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். இரும்பு கட்டிலில் தூங்குபவர்களை விட மரக்கட்டில், கயிற்றுக்கட்டிலில் தூங்குபவர்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை பெருமளவு குறைந்திருக்கும். படுக்கை அறையில நல்ல புத்தகங்களை அடுக்கி வைப்பது, தலையணைக்கு கீழே மருதாணி இலைகளை வைப்பது, கட்டிலுக்கு கீழே வெண்கல பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி வைப்பது போன்றவை நிம்மதியான தூக்கத்தை வரவழைக்கும். மின் ஆற்றலை அளிக்கக்கூடிய பொருட்கள் படுக்கை அறையில் இருந்தால் நிம்மதி குறைவு ஏற்படும். அதனால மொபைல் போனையோ அல்லது லேப்டாப், கம்ப்யூட்டர் இது போன்றவற்றை தள்ளியே வைத்திருங்கள். சப்தம் எழுப்பக்கூடிய பொருட்கள், தொலைக்காட்சி பெட்டி போன்றவற்றையும் தூங்கும் இடத்திலிருந்து தள்ளி வைப்பது நல்லது. கட்டிலுக்கு கீழே படுக்கை அறையில் தேவையற்ற பொருட்களை குப்பை போல குவித்து வைத்திருப்பது நிம்மதி குறைவை ஏற்படுத்தும். தினம்தோறும் வீட்டை பெருக்கும் பொழுது கட்டிலுக்கு அடியில் சுத்தமாக பெருக்கி அந்த இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சில வீடுகள்ல தேவையில்லாத பொருட்களை மூட்டையாக கட்டி கட்டிலுக்கு அடியில் வைத்திருப்பார்கள். அது ரொம்பவே தவறானது. கட்டிலுக்கு அடியில் எப்பொழுதும் திறந்த நிலையில்தான் இருக்க வேண்டும். சிலருடைய படுக்கை அறையில மூட்டை பூச்சி, கரப்பான் பூச்சி போன்றவை இருக்கும். இது போல் இருக்கும் படுக்கை அறையிலையும் நிம்மதி குறைவு ஏற்படும். எனவே படுக்கை அறை என்பது நிம்மதியை கொடுக்கக்கூடிய இடம், சந்தோஷத்தை பெருக்கக்கூடிய இடம். அதனால கண்டிப்பாக இந்த இடத்தை நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு சுத்தமாக வாஸ்துப்படி வைத்துக் கொள்கின்றோமோ அந்த அளவிற்கு அந்த இடமானது நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெருக்கி கொடுக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.